ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, வாட்டர் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஜாப் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து எட்டாம் வகுப்புன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் முடியும் தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கட்டணம் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இன்டர்வியூ மூலம் செலெக்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கு தேர்வு கிடையாது. ஸோ வாங்க இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாட்டர் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா, ஜீப் டிரைவர்ன்ற போஸ்டிங் தான். இது குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் டிரைவர் போஸ்டிங்க்கான சேலரி ஆரம்ப சேலரி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் கொடுக்குறாங்க. அதிகபட்ச சேலரி வந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் முடியும் தரதா சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த கணக்குப்படி பதினெட்டு வயது நிரம்பியவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதிற்கு மேற்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு முடியும் அப்ளை பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான இன சுழற்சியை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவு முன்னுரிமை அற்றவன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பணிக்கு கல்வி தகுதிகள் மற்றும் இதர தகுதிகள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இலகுரக மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இலகுரக வாகனங்களை ஓட்டுவதில் மூன்று வருட முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் ஆரோக்கியமும் கண் பார்வையும் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பொது போட்டி முன்னுரிமையற்றவர் பதினெட்டு வயது நிரம்பியராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டதாகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயும் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்கன்னா, வேலை வாய்ப்பகம் பரிந்துரைக்கும் நபர்கள் தவிர இதர தகுதியுள்ள நபர்கள் தங்களது வயதுச் சான்று, கல்விச் சான்று, சாதி சான்று, குடும்ப அட்டை நகல், ஓட்டுநர் உரிமம், மூன்றாண்டு முன் அனுபவச் சான்று ஆகியவற்றின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களுடன் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலையை ஈரோடு மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து கண்காணிப்பு பொறியாளர், நீவது, பவானி வடிநில வட்டம், ஈரோடு என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் வந்து சேர வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பின் அதிகமான தகவலுக்கு வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So thank you all.